காதலிக்கிறேன் என்றாள். பின் கல்யாண தேதி நிர்ணயித்தாள். அதன் பின் காத்திருக்கிறேன் உங்களுக்காக என்று கைதேர்ந்து நாடகமாடினாள். முடிவில் வாக்கு தவறிவிட்டாள். வந்த வழியே செல்லுங்கள் என்றாள். நடக்காது நம் கல்யாணம் என்று கூறிவிட்டாள். கடைசியாக சென்று பார்த்தால் கல் நெஞ்சக்காரி கண் உறங்குகிறாள். நம்பிக்கைக்கு துரோகமா? கல்யாணம் என்று மோசமா? கடைசியில் கண்ணுறக்கமா?
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
பரவாயில்ல, செய்கிறாங்கல்ல. அவங்கெல்லாம் ஒன்று நம்மள வச்சா ஒன்று சேர்ந்து அம்மா சொல்லி சொல்லியே தான் சேர்ந்தாங்க. டெய்லி பேசிக்குவாங்க. அவங்க அவங்க ஒன்று சேர்ந்தாங்க.
மயங்க வைத்த கன்னியர்க்கு மணமுடிக்க இதயமில்லை, மயங்க வைத்த கன்னியர்க்கு மணமுடிக்க இதயமில்லை. நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி.
போட்டுருமாடா தம்பி, போட்டுரு.